அனைவர்களுக்கும் வணக்கம். சந்திர திசை நடப்பவர்களுக்கு நம்மளுடைய நவகிரக கருப்புசாமி பெயர்லேயே அவர் என்ன பேர்? நவகிரக கருப்புசாமி. அப்போ 12 ராசி, 27 நட்சத்திரம், 15 திதியில் பிறந்த அனைத்து பேர்த்துக்கும் ஒரு பரிகார ஸ்தலமாக நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம். ராசிபுரத்தில் வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா சேலம் போகக்கூடிய வழியில் மேம்பாலம், அந்த மேம்பாலத்துக்கு அடியில் நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பு அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பரிகார ஸ்தலம். நவகிரகத்துக்குன்னு தனித்தனியாக எத்தனையோ கோயில் இருக்குது. ஆனால் ஒட்டுமொத்த நவகிரக பரிகார ஸ்தலமாக நம்மளுடைய நவகிரக கருப்புசாமியுடைய கோயில் அமையிறதுனால அவருடைய பெயரிலேயே நவகிரக கருப்புசாமி அப்படின்னு. இது மாதிரி உலகத்தில் எங்கேயுமே நீங்கள் கருப்பனாருடைய பெயர் கேட்டிருக்க முடியாது. அதனால் இது மிகப்பெரிய ஒரு பரிகார ஸ்தலம். நான் பேசும்போது பாரு கவுளி சொன்னது இது சத்தியமிடான்னு சொல்லி அந்த வார்த்தையை உங்களுக்கு இறைவன். சந்திர திசை நடிப்பவர்கள் நெல், சந்திரனுடைய தானியம் நெல், அந்த நெல்லை கோயில்களுக்கு தானமாக வாங்கி கொடுப்பதனால் நமக்கு சந்திரனால் ஏற்படக்கூடிய ஆல்சேஷன் மைண்டு சிந்தனை இல்லாத இருக்கிறது, கவனக்குறைவு, நோய், பகை, கடன், இது மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். அப்போ சந்திர பகவானுடைய தானியம் நெல், அந்த நெல்லை கோயில் கும்பாபிஷேகம் பண்ணும் போது சாமி வந்து பார்த்திங்கன்னா தானியத்தில் இருப்பார். அந்த தானியத்துக்கு நெல் வாங்கி கொடுப்பதனால் சந்திரனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். ஒரு 3 கைப்பிடி நெல் அதை வந்து ஒரு வெள்ளை துணியில் மூட்டையாக கட்டி வச்சு நீங்கள் படுக்கும்போது உங்கள் தலையில் வச்சு அதை ஓடுற தண்ணியில் விடுறதுனால் சந்திரனால் வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அடுத்தது கோயில்களுக்கு வந்து அன்னதானத்துக்கு அரிசி வாங்கி கொடுப்பதனால் பிரச்சனைகள் சரியாகும். கோயில்களுக்கு சாமிக்கு வெள்ளை உடை வாங்கி கொடுப்பதனால் நமக்கு சந்திரனால் வரக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். இந்த பரிகாரத்தை எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நவகிரக கருப்புசாமி சொல்லியிருக்கிறார். இந்த பரிகாரத்தை பார்க்கக்கூடியவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து சந்திரனால் வரக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யுங்க. நம்மளுடைய கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா நவகிரக கருப்புசாமி வந்து இப்போ ஜலவாசத்தில் இருக்கிறாரு. அடுத்தது தானிய வாசத்துக்கு வர்றதுக்கு ரெடியாக இருக்கிறாரு. உங்களால் முடிஞ்சது அப்படின்னா இந்த கருப்பனார் கோயிலுக்கு நெல் வாங்கி கொடுங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, சந்திர திசை சந்திர புத்தி நடப்பவர்கள் எங்கே இருந்தாலும் நம்மளுடைய கருப்பனாருக்கு நெல் வாங்கி கொடுங்க. என்னுடைய பேர் பெரிய கருப்புசாமி சேகர். அருள்வாக்கு அனைத்து வகையான பரிகார பூஜை நான் செய்து தருகிறேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 8489173228. மீண்டும் சொல்கிறேன், 8489173228. என்னுடைய ஃபோன்பிளே, கூகுள் ப்ளே எல்லா நம்பரும் இதே தான். உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, சந்திர திசை சந்திர புத்தி நடப்பவர்கள் கருப்புசாமி பாருங்கள், தண்ணியில் இருக்கிறாரு, பார்த்துக்குங்க. அதனால் அவருக்கு வந்து நீங்கள் தண்ணி நெல் வாங்கி கொடுப்பதனால் ஒன்று நேரில் வந்து கொடுக்கலாம், முடியாதவர்கள் கூகுள் ப்ளே மூலிமா அமௌண்ட்டை போட்டு நெல்லை வாங்கி கொட்டலாம். நன்றி, மகிழ்ச்சி. பதிவை அனைத்து மக்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சேகர் கொல்லி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்து வரக்கூடிய அனைத்து திசைகளுக்கான பரிகாரத்தையும் சொல்ல போகிறேன். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எளிமையான பரிகாரத்தை கண்டு எல்லாரும் மகிழ்ச்சி அடைங்க. நன்றி, மகிழ்ச்சி.